TubeTamil வணக்கம். புஸ்பா 2 திரைப்படம் நேற்று யாழ் நகரில் அரங்கு நிறைந்த காட்சிகளாக ரசிகர்களினுடைய கரகோஷத்துடன் பார்த்தோம், மகிழ்ந்தோம். இந்த திரைப்படம் புஷ்பா 1 போல அதை தாண்டிய மகிழ்ச்சி தந்ததா என்பது ஆய்வுக்குரிய ஒரு விடயமாகும். இது குறித்து பலர் பலவிதமான விமர்சனங்களை செய்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த விமர்சனம் சிறிது வேறுபடுகின்றது. முதலாவதாக, திரைப்பட தயாரிப்பில் பாகம் 1 பாகம் 2 இதை தயாரிப்பது மாபெரும் கலை. இந்த விடயத்திலே அவற்றார் 1 2 இரண்டை தயாரிப்பதற்கு மிகப்பெரிய காலம் எடுத்தாலும் கூட அவற்றார் ஒன்றினுடைய பெறுமதியை 2 நாள் தாண்டுவதற்கு பெரும் கஷ்டத்தை ஜேம்ஸ் கெமரூன் அடைந்தார். பாகுபலி 1 பாகுபலி 2 தாண்டியதாகத்தான் இருந்தது. அதனால் அவர்கள் வெற்றி பெற்றார்கள், உயர்நிலையை அடைந்தார்கள். திருஷ்யம் 1 அதை வென்று நின்றது திருஷ்யம் 2. சிங்கம் 1 அதை வென்றது 2, 3 வரை அது உயர்ந்தும் நின்றது. இதுபோல KGF திரைப்படம் 1 1 வென்று 2 நின்றது. இந்த திரைப்படங்கள் எல்லாம் முதலாம் பாகத்தை விட இரண்டாவது பாகம் பெரிய வரவேற்பையும் பெரிய வருமானத்தையும் பெற்றுக்கொண்டதற்கான காரணம் என்ன? புஷ்பா 1 அதை தாண்டி 2 வர முடியாமல் சறுக்கல் அடைந்து விட்டதனுடைய காரணம் என்ன என்ற கேள்வியை அல்லு அர்ஜுன் அவர்களும் அவருடைய இயக்குனர் சுகுமார் அவர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் புஷ்பா 1ற்கு பாகம் 2 எடுக்கலாமா இல்லையா என்றால் புஷ்பா 1 என்கின்ற திரைப்படம் தன்னுடைய தயாரிப்பில் அதி உச்சமான இடத்தை தொட்டது. அதில் வந்த பாடல்கள், நடிப்பு, ஜுனிக்கான தயாரிப்பு. அல்லு அர்ஜுன் உடம்பை வளைவாக வைத்து போலீசார் அடிக்க அடித்தவர் மயங்கி விழுவது போன்ற ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி மற்ற திரைப்படங்களில் இருந்து வேறுபட்ட பொழுது புஷ்பா 1 உலக ரசிகர்களினால் வரவேற்கப்பட்டு மாபெரும் பாராட்டை பெற்றது. அந்த பாராட்டை பார்த்த பின்னர் கற்றுக்கொண்டிருக்க வேண்டிய பாடம், இந்த உச்சக்கட்டமான பெருமதியை தாண்டி இன்னொரு படைப்பை எங்களால் உருவாக்க முடியுமா என்று திரைப்பட இயக்குனரும் சிறப்பாக அல்லு அர்ஜுனும் சிந்தித்து பார்த்திருக்க வேண்டும். சிந்தித்து பார்த்தால் அவற்றார் ஓர் இடைவெளி விட்டிருந்தது இரண்டாவது பாகத்திற்கு, திருஷ்யம் ஓர் இடைவெளி விட்டிருந்தது இரண்டாவது பாகத்திற்கு, KGF அப்படி இருந்தது, பாகுபலியில் இருந்தது. இவற்றில் எல்லாம் ஒரு தொடர்ச்சியும் இரண்டாவது பாகத்தின் தேவையும் இருந்தது. புஷ்பா 1 இரண்டாவது பாகத்திற்கான ஒரு தேவை இருக்கவில்லை. எனவே புதிய தேவையை உருவாக்குகின்ற பொழுது புஷ்பாவை வெல்ல முடியாமல் புஷ்பா 2 தோற்று போனதுதான் இந்த திரைப்படமாக இருக்கின்றது. திரையரங்கத்தில் ரசிகர்களினுடைய கருத்துக்களும் இதாகத்தான் இருந்தது. போதுமடா சாமி என்று பல குரல்கள் கேட்டதையும் நாங்கள் அவதானித்தோம். புஷ்பா 1 வந்த ஒவ்வொரு காட்சியையும் மற்ற காட்சி முந்தியதா என்றால் அதுதான் இல்லை. உதாரணமாக சமந்தாவினுடைய முன்னைய பாடலை இப்பொழுது வந்திருக்கின்ற பாடலினால் கடந்து செல்ல முடியவில்லை. இப்படி பல காட்சிகள் ஒன்றை ஒன்று கடந்து செல்ல முடியாமல் காட்சிகளுக்கு உள்ளேயே பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது. அதற்காக படத்தினுடைய தயாரிப்பு குறைவென்றோ, அந்த படத்தினுடைய நடிப்பு குறைவென்றோ, அதனுடைய உற்பத்தி குறைவானதென்றோ மதிப்பிட்டு விடக்கூடாது. மிகச்சிறந்த முயற்சி, மிகச்சிறந்த நடிப்பு, மிகச்சிறந்த உழைப்பு எல்லாம் அதில் இருந்தாலும் என்னதான் உழைத்தாலும் கருங்கல்லில் நீர் எடுக்க முடியாது என்பது புஷ்பா 2 தருகின்ற விளக்கமாக இருக்கின்றது. இந்த படத்தில் இருக்கின்ற அடுத்த பெரும் பிரச்சனை, படத்தின் கதைக்குள் கடைசி வரை போக முடியாத அளவுக்கு டப்பிங்கில் சறுக்கல் இருந்தது. ஒரு படத்தினுடைய வெற்றிக்கு காரணமாக அமைவது காட்சிகளும் அல்லு அர்ஜுன் என்கின்ற ஹீரோயிசமும் அல்ல, அங்கே வருகின்ற உரையாடல், அந்த உரையாடலினுடைய அழகு, அது மற்றவர்களுக்கு புரியும்படியாக உச்சரிக்கப்பட வேண்டியது. சில வேளை திரையரங்குகளினுடைய சவுண்ட் பாக்ஸ் சரியாக இல்லாமல் இருந்தாலும் இத்தகைய தவறு வரும். எனவே மேலும் பல திரையரங்குகளில் பார்த்தால் இந்த ஒலிப்பிழை இருந்திருக்குமா இல்லையா என்பதை கண்டுபிடிக்கலாம். நாம் பார்த்த இடத்தில் ஒலி தவறு இருந்தது. அதனால் என்ன பேசுகின்றார்கள் என்பதை கடைசி வரை 100க்கு 100% புரிவது கடினமாகவே இருந்தது. மேலும் புஷ்பா 2 திரைப்படத்தில் இருக்கின்ற அடுத்த விடயம், அல்லு அர்ஜுனனுடைய மற்ற படங்களை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அந்த படங்கள் ஒவ்வொன்றுமே அவருக்கான தனித்துவத்தையும் அதனுடைய புதுமைகளையும் கொண்டதனால் தான் அவர் இந்தளவு தூரம் உயர்ந்து வந்தார். ஆனால் அவர் உச்சத்தை அடைந்த பின்னர் அவருக்கும் அவருடைய இயக்குனருக்கும் மற்ற நடிகர்களுக்கும் அல்லு அர்ஜுன் வருவாராக இருந்தால், அந்த படம் புஷ்பாவின் இரண்டாவது பாகமாக இருந்தால் கவலையே வேண்டாம், பரிபூரண வெற்றி என்கின்ற அளவுக்கு மீறிய உறுதி வருகின்ற பொழுது அந்த அளவுக்கு மீறிய உறுதி காரணமாக கதையில் கோட்டை விட்டு விட்டார்கள், கதையை எடுத்துரைப்பதில் கோட்டை விட்டு விட்டார்கள். சண்டை காட்சிகளிலேயே கூடுதலான நேரத்தை அவர்கள் செலவிடுவதன் மூலமாக ஒரு மாற்றத்தையும் ஒரு வெற்றியையும் ஏற்படுத்த நினைத்தார்கள். சண்டை காட்சிகள் மிகச் சிறப்பாக வடிவமைப்பு செய்யப்பட்டிருக்கின்றன. அதிலே கோயில் திருவிழாவில் வருகின்ற ஒரு சண்டை காட்சி மிகச் சிறப்பாக இருக்கின்றது. பல காட்சிகள் சிறப்பாகத்தான் இருக்கின்றது. புஷ்பா 2 என்று இல்லாமல் இது ஒரு தனி திரைப்படமாக வந்து அந்த தனி திரைப்படத்திற்குரிய தனி கதையாக வந்து அந்த கதை சரியாக கருவூட்டம் பெற்றிருக்குமாக இருந்தால் இந்த படத்திற்கு செலவிட்ட பணம், இதில் பங்கேற்ற சிறந்த கலைஞர்களை எல்லாம் வைத்து அற்புதமான ஒரு திரைப்படத்தை உருவாக்கி இருக்கலாம். எனவே பாகம் 2 என்பது பெரும் சவால். பாபநாசம் என்கின்ற படத்தை திருஷ்யத்தை கமல்ஹாசன் எடுத்தும் பாகம் 2 அவர் எடுக்காமலே விலகி கொண்டதை இங்கு கூர்ந்து கவனிக்க வேண்டும். எனவே பாகம் 2 என்பது விளையாட்டு அல்ல. பாகம் 3 என்பது அதைவிட கடினம். சிங்கம் பாகம் 4 எடுப்பார்களாக இருந்தால் பலத்த சிக்கலை இதை போல சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவேதான் ஒரு திரைப்படத்தை தயாரிக்கின்ற பொழுது பாகம் 1, பாகம் 2, இப்பொழுது புஷ்பா 2க்கு பாகம் 3 என்று போட்டிருக்கின்றார்கள். அந்த பாகம் 3 என்று காட்டிய பொழுது இதற்கு போய் பாகம் 3 என்ற ஒரு கேள்வியை திரையரங்கத்தில் ஒரு சாதாரணமான ரசிகர் எழுப்பினார். இப்படியான எதிர் விமர்சனங்கள் இருந்தாலும் கூட உழைப்பை நாங்கள் மதிக்க வேண்டும். இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பின் அழகை ரசிக்க வேண்டும். இந்த திரைப்படத்தை திரையரங்கு சென்று பார்க்கத்தான் வேண்டும். ஆனாலும் கூட இந்த விமர்சனமானது திரைப்படத்தை பார்க்காதீர்கள், இது தரமற்றது என்று சொல்லவில்லை. போங்கள், பாருங்கள், ரசியுங்கள், எல்லாமே சரிதான். ஆனால் பாகம் 2 என்பதை எடுப்பதற்கு ஒரு தகுதி வேண்டும். புஷ்பா 2 பணியாளர்களுக்கு அந்த தகுதி இருக்கின்றதா என்பதை திருஷ்யத்தை வைத்து அவர்கள் உரசி பார்த்தல் வேண்டும். இது டியூப் தமிழனுடைய திரை விமர்சனத்திற்காக யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.